ஃபீனிக்ஸ்.
அவன் இன்னைக்கே சாவணும்.
என்னடா பிரச்சனை உங்களுக்கு? நாங்கள் ஜெயிக்கிறதா?
Taste Daily. Taste the Daily.
Meenakshi College of Nursing, Mangadu and Arulmigu Meenakshi College of Nursing, Kanchipuram. B S C, M S C and Post Basic B S C.
Behind Talkies நேயர்களுக்கு வணக்கம். நான் உதய். ஸோ இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது three B H K அப்படிங்கிற படத்தோட ரிவ்யூ. ஸோ முதல்ல இந்த படத்தோட ப்ளஸ், கண்டிப்பாக இந்த படத்தோட ப்ளஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் இருக்க காஸ்டிங், இதில் இருக்க ஆக்டர்ஸ் யார் யார் என்னென்ன ரோல் ப்ளே பண்ணாங்கன்னு ஆல்ரெடி ட்ரெய்லர் பார்த்தவங்களுக்கு தெரியும். ஸோ இவங்க எல்லாருமே அவங்களோட ரோலை வந்துட்டு எக்ஸலண்ட்டாக பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. குறிப்பாக சரத்குமார் சார், அதாவது மம்முட்டி வந்துட்டு மலையாள சினிமாவில் எவ்வளோ பெரிய ஸ்டார் நம்மளுக்கு தெரியும். பட் ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இந்த லாஸ்ட் டூ டு த்ரீ இயர்ஸில் வந்து பீக் ஆஃப் the அவரோட கெரியரோட அந்த ஒரு பீக்கில் இருக்கார் அவர். அதாவது ப்ரைம் மம்முட்டி வந்து நிறைய பேர் அப்போ பார்த்துருப்பாங்க. பட் இந்த ஜென்ரேஷனில் பேக் டு பேக் இத்தனை படங்கள் சைன் பண்ணுறாரு, இத்தனை ரேஞ்சில் வேறு வேறு ரோல்ஸ் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுறாரு அப்படின்லாம் சொல்லி நிறைய பேர் பாராட்டினாங்க. அதே மாதிரி தமிழில் வந்து ஒரு பெரிய ஸ்டார் பேக் டு பேக் லைன்னாக அவ்வளோ படங்கள் பண்ண முடியாது. ஆனால் சரத்குமார் சார் வந்து லாஸ்ட் டூ இயர்ஸில் நிறைய நல்ல படங்கள் கொடுத்துருக்காருன்னு சொல்லலாம். த்ரீ பிஹெச்கேல அவரோட கேரக்டர் வந்துட்டு அவுட் ஆஃப் the பாக்ஸ்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த மாதிரி ஒரு கேரக்டர் நம்ம பார்த்ததே இல்லையா அப்படின்னா அப்படி கிடையாது, நம்ம நிறைய பேர் பார்த்துருக்கோம். பட் சரத்குமார் சாரை இந்த கேரக்டரில் பார்க்குறது வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. ஏன்னா அவர் வந்து ஒரு நாட்டாம பண்ணவர், ஒரு அரசு மாதிரி ஒரு ஒரு ஆக்ஷன் படம் பண்ணவர், நிறைய ஏஐ மாதிரி ஒரு காமெடியான எல்லாம் கலந்து ஒரு பண்ணுற ஒரு ஆக்டர். டோட்டலாக அந்த எமோஷன் எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிட்டு ஒரு கிரிம் ஃபேஸோட அப்படியே ரொம்ப சோகமாக, ரொம்ப எப்பயுமே வந்து ஸ்டிஃபாக நிறைய பொறுப்புகளை தாங்கி நிற்கிற ஒரு ஒரு குடும்பஸ்தனா அந்த மாதிரி ஒரு கேரக்டரில் ப்ளே பண்ணும்போது ஸ்டார்டிங்கில் என்னடா ஒரு ரோபோ மாதிரி இருக்கார் அப்படின்னு தோணுச்சு. பட் டெஃபினெட்லி இந்த கேரக்டர் வந்து அவர் வாழ்ந்திருக்காருன்னு சொல்லணும். ஏன்னா நிறைய பாராட்டுகள் அவருக்கு வந்து சேரப்போகுது. பயங்கரமாக பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாரு. ஒரு சில சீன்லாம் வந்துட்டு ச்சே என்ன எப்படி நம்ம ஆக்ஷன் ஹீரோ பார்த்துட்டோம், பட் இவருக்குள்ளே இருக்க ஒரு ஆக்டரும் வெளியே வராரு அப்படிங்கிறது வந்து நம்மளால் ஃபீல் பண்ண முடிஞ்சுது.
நான் தோத்தாலும் அவன் ஜெயிச்சிருவான்.
முன்னாடியே சொன்ன மாதிரி அந்த ஜென்ரேஷனில் நிறைய பேர் சரத்குமார் சாரோட நிறைய ஆக்டிங் பர்ஃபார்மன்ஸை பார்த்துருப்போம். பட் இந்த ஜென்ரேஷன் ஆளுங்களுக்குலாம் சரத்குமார் சாரோட பெரிய கமர்ஷியல் படங்கள் மட்டும் தான் தெரியும். பட் அவருக்குள்ள இருக்க ஆக்டர் வந்து இந்த படத்தில் கண்டிப்பாக வெளியே வந்தான்னு சொல்லணும். ரெண்டு மூணு சீனில் வந்துட்டு நம்மளை அழ வச்சது மட்டும் இல்லாமல் ஒரு நடிகராக வந்து பயங்கரமாக தேர்ந்திருக்காருன்னு தான் சொல்லணும். அதே மாதிரி சித்தார்த், அவர் வந்து அவரோட ஏஜ் நம்மளுக்கு தெரியும், அவர் எவ்வளோ யங்காக இருக்காருன்னு நம்மளுக்கு தெரியும். பட் அதுக்குன்னு ஸ்கூல் பையனாகவும் அவ்வளோ கன்வின்சிங்காக இருப்பாரா அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கவே இல்லை. கிட்டத்தட்ட ஒரு வாரணமாயிரம் சூர்யா வந்து அப்பா பையனாக நடிச்சிருப்பாரு. இங்கே வந்து அந்த ஒரு ஃப்ளேவரில் சரத்குமார் சார் அப்பா பையன் சித்தார்த் அப்படின் போது அந்த ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆல்மோஸ்ட் காமிச்சிட்டாங்க. பெரிய எந்த ஒரு டிஏஜிங் பண்ண மாதிரி தெரியல, வெறும் அந்த மேக்கப் அந்த க்ளீன் ஷேவ்லேயே வந்து சித்தார்த் வந்து கன்வின்சிங்கான ஒரு ஸ்கூல் பாயாக வந்துட்டாரு. அதுக்கப்புறம் ஒரு ஒரு கட்டத்துலேயும் அவரோட ஆக்டிங்கும் சரி, அவருக்கு அவருக்கு நிறைய நெகட்டிவிட்டிஸ் இருந்தது. இதுக்கு முன்னாடி அவர் பண்ண கேரக்டர்கள், இந்தியன் டூலோட அவரோட கேரக்டர் வந்து நிறைய பேர் வந்து ட்ரோல் பண்ணாங்க, வெளியே அவர் பேசுறதை வந்து நிறைய பேர் ட்ரோல் பண்ணாங்க. அதெல்லாம் தாண்டி இந்த படத்தில் வந்து அவரோட கேரக்டர் வந்து கரெக்டாக என்ன தேவையோ அது இருந்தது. எந்த ஒரு இடத்துலையும் அதிகமாக எதுவும் போல, கம்மியாகவும் எதுவும் போல, கரெக்டான ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருந்தாரு. ஒரு ஒரு மிடில் கிளாஸ் பையன், நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டிஸை தாங்குற ஒரு பையன், மறுபடியும் மறுபடியும் அவனுக்கு அடி விழும்போது அந்த பையன் என்னென்னலாம் பண்ணுவான் அப்படிங்கிறது ரொம்ப அழகாக காமிச்சிருந்தாருன்னு சொல்லணும்.
சிமிலர்லி தேவயானி மேம், ஒரு ஹவுஸ் ஒய்ஃப் அப்படின்னும் போது அவங்க அவங்க முகத்தை பார்க்கும் போதே அந்த ஒரு பாசிட்டிவிட்டி வந்துடும். ஸோ அவங்களோட பர்ஃபார்மன்ஸும் சூப்பர். அதே மாதிரி தங்கச்சியாக நடிச்சவங்க குட் நைட்டில் ஆல்ரெடி அவங்கள பார்த்துருந்தோம், மீதா, அவங்களோட பர்ஃபார்மன்ஸும் சூப்பராக இருந்தது. அந்த படத்தில் எப்படி டெய்லர் மேட் ஃபார் மீதாவோ அதே மாதிரி இதுலேயும் அவங்க கரெக்டாக அந்த ரோலை வந்து ப்ளே பண்ணியிருந்தாங்க. ஸோ பர்ஃபார்மன்ஸஸ் எல்லாமே வந்து டாப் நாச்சுன்னு சொல்லணும். அண்ட் இப்போ இந்த படத்தோட இன்னொரு ஒரு பெரிய ப்ளஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேக்ரவுண்ட் ஸ்கோர். அம்ரித் வந்து இந்த படத்துக்கு பேக்ரவுண்ட் போட்டிருக்காரு. அண்ட் நிஜமாக சொல்கிறேன், சான்ஸே இல்லை. ஏன்னா நிறைய சீன்ஸ் வந்து எமோஷனல் சீன்ஸ் வந்து ஆடியன்ஸுக்கு கரெக்ட் ஆகணும் அப்படின்னா அந்த மியூசிக் ஒர்க் அவுட் ஆனால் மட்டும்தான் நம்மளால் வந்து அதில் ஹூக் ஆகி இருக்க முடியும். ஸோ நிறைய இடத்துல அந்த ஹை மியூசிக்ஸ் எல்லாம் ஏறி இறங்குறதாகட்டும் எல்லாமே வந்து பர்ஃபெக்டாக ஒர்க் அவுட் ஆச்சு. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு எக்ஸலண்ட் ஆக்டர்ஸ் அங்கே பர்ஃபார்ம் பண்ணுறாங்க, அதுக்கு ஜஸ்டிஃபை பண்ணுற மாதிரி ஒரு மியூசிக் கொடுத்துருக்காரு. ஸோ கண்டிப்பாக way more movies to come. நிறைய இன்னும் படங்கள் அவர் பண்ணுவார், நிறைய பேர் திரும்பி பார்க்க வைப்பாருன்னு சொல்லலாம். ஸோ டிஓபி பற்றி பார்க்கும்போது அதுவும் டீசெண்டாக இருந்தது. இந்த படத்துக்கு என்ன தேவையோ அதை கரெக்டாக கொடுத்துருந்தாங்கன்னு சொல்லலாம். அந்த டோனு, அந்த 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 வார்ம் லைட் எல்லாமே பர்ஃபெக்டாக மெயின்டைன் பண்ணியிருந்தாரு. த்ரூ the movie maintain பண்ணியிருந்தாங்க. அண்ட் ஒன் மோர் ப்ளஸ் வந்துட்டு இந்த படத்தோட எடிட்டர் டூ ஹவர்ஸ் டுவெண்ட்டி மினிட்ஸ்க்குள்ளே கொண்டு வந்துட்டாங்க. பட் இதில் ஒரு பெரிய சேலஞ்ச் என்னவா இருந்திருக்கும் அப்படின்னா நிறைய பேருக்கு வந்து இது ஸ்லோவாக தெரியலாம். ஏன்னா இந்த படத்தில் வந்து ஒரு பெரிய ஆக்ஷன் சீக்வன்சஸ் கிடையாது, ஒரு பெரிய செட்டில் பாட்டோ இல்லை ஒரு குத்து பாட்டோ அந்த மாதிரி எந்த ஒரு ரெகுலர் கமர்ஷியல் சினிமாவில் இல்லாத விஷயங்கள். அண்ட் கமர்ஷியலாக எதுவுமே பெருசாக அவங்க எக்ஸ்ப்ளோர் பண்ணாமல் கரெக்டாக என்ன ஒரு ரியாலிட்டியாக இருக்கோ அதை அப்படியே காட்டணும் அப்படிங்கிறது தான் வந்து அவங்க ட்ரை பண்ணியிருக்காங்க. ஸோ டூ ஹவர்ஸ் டுவெண்ட்டி மினிட்ஸுங்கிறது இந்த படத்துக்கு ஓகேயான ஒரு டியூரேஷனாக தான் இருந்திருக்கும். பட் இன்னும் ஒரு டென் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கம்மியாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போயிருந்திருக்கும் அப்படின்னு. பட் அது டேரக்டரோட காலாக தான் இருந்திருக்கும். ஸோ ஒன் மோர் ப்ளஸ், எட்டு தோட்டாக்கள் படம் எடுத்தவர், குருதியாட்டம்னு ஒரு படம் பண்ணார். ஸோ அவரோட படங்களெல்லாம் பயங்கர ஆக்ஷன் இருக்கும், பயங்கர ஒரு க்ரைம் பற்றின கதையாக இருக்கும். அவர் த்ரீ பிஹெச்கே மாதிரி ஒரு ஜானர் பண்ணும்போது எப்படி எடுத்திருப்பாரு, என்ன பண்ணியிருப்பாரு அப்படின்னு பார்க்கறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். செம்மையாக ஹேண்டில் பண்ணியிருக்காரு. ரொம்ப அழகாக அந்த கேரக்டர்ஸ்க்கு என்னென்ன எக்ஸ்டெண்ட் போகணுமோ அதை கொடுத்துருந்தாரு. அண்ட் கண்டிப்பாக இதை பார்க்கும்போது அந்த வீட்டில் வந்து ஒரு அப்பா, ஒரு அம்மா, ஒரு அண்ணன், ஒரு தங்கச்சி இருப்பாங்க. நம்ம எல்லாருக்குமே அந்த நாலு கேரக்டரில் யாராவது ஒரு கேரக்டராக தான் நம்மளுக்கு ரிலேட் பண்ணிக்க முடியும். அதுதான் ஒரு ஃபேமிலி இல்லையா? ஒரு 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 எமோஷனோட ஒரு ஃபேமிலியில் யார் யாரெல்லாம் என்னென்ன தியாகம் பண்ணுவாங்க, மற்றவங்களுக்காக விட்டு கொடுக்கறது, அதை அவங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு நடந்துக்கிறது, இந்த எமோஷன்ஸ்லாம் அழகாக காமிச்சிருந்தாரு. அண்ட் நிறைய இடத்துல சரத்குமார் சார் மாதிரி நம்மளுக்கு ஒரு அப்பா இருந்தால் நல்லா இருக்குமே அப்படிங்கிற ஒரு ஃபீலும் நம்மளுக்கு வந்தது.
வாசல்ல ஒரு போர்டு, வாசுதேவன் அண்ட் ஃபேமிலி.
இப்போ இந்த படத்தோட மைனஸ் ஒன்று, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி படம் வந்து ரொம்ப ஸ்லோவாக போகிற மாதிரி ஜென்ரலான ஒரு ஆடியன்ஸ்க்கு ஃபீல் ஆகலாம். இப்போ இந்த மாதிரி படங்கள் வந்து இந்த பேஸில் தான் இருக்கும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணி போகிறவங்களுக்கு இது ஒரு பெரிய தப்பாக தெரியாது. ஏன்னா இப்போ என்ன கேட்டிங்கன்னா இந்த படம் இந்த ஸ்பீடில் தான் போகணும். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இதுக்காக ஒரு ஃபைட்டு, ஒரு ஆக்ஷனு, தேவையில்லாமல் ஒரு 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 சாங்கு, ஒரு ரொமான்ஸ் ட்ராக்குன்னு எதுவும் வைக்க முடியாது. ஸோ எதையுமே இந்த படத்தை விற்கணும்னு பார்க்காம கரெக்டாக என்ன பண்ணால் இந்த கதைக்கு வந்து கரெக்டாக இருக்குமோ, என்ன அந்த அந்த ஃபேமிலிக்கு ஒரு வீடு வேணும், அதை சுற்றியே அந்த கதை நவரணும் அப்படிங்கிறது ரொம்ப குறியாக இருந்ததால் மேபி இது வந்து கொஞ்சம் ஸ்லோவாக தெரியலாம். எனக்கு தெரிஞ்சு இது வந்து சில பேருக்கு தான் ப்ராப்ளமாக இருக்கும். மோஸ்ட் ஆஃப் the ஆடியன்ஸ்க்கு வந்து இது கரெக்டாக இருக்கும். மேக்கப் அண்ட் லுக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்டேஜஸ் ஆஃப் அவங்களோட லைஃப் வந்து நம்மளுக்கு காட்டுறாங்க. கிட்டத்தட்ட சரத்குமார் சாரோட யங் ஏஜில் ஸ்டார்ட் பண்ணி சித்தார்த் சார் அந்த வயசுக்கு வர வரைக்கும் ஒரு ஜென்ரேஷன், ஒன்றரை ஜென்ரேஷன் காட்டுறாங்க. அப்படி காட்டும் போது நிறைய மேக்கப்ஸ் மாறிட்டே வருது. சரத்குமார் சாருக்கு மட்டும் கொஞ்சம் மேக்கப் இன்னும் பெட்டராக பண்ணியிருக்கலாமோன்னு ஃபீல் ஆச்சு. ஏன்னா நிறைய இடத்துல பார்க்கும்போது சரத்குமார் சாரோட யங்லையுமே அவர் அவர் ஆல்ரெடி செம கலராக இருப்பார், செம ஹேண்ட்ஸமாக இருப்பார். அவரை லைட்டாக டச் பண்ணி விட்டுருந்தாலே போதும். பட் அவருக்கு வந்து ஒரு மாதிரி கொஞ்சம் அவர் எ- ஏதோ ஒன்று ட்ரை பண்ணியிருக்காங்க. அவர் அவர் இந்த ஒரு லேயரில் காட்டணும் அப்படின்னு அது அதிகமாக இருந்தது. பர்டிகுலர்லி லாஸ்ட்டில் வந்து ஒரு ஏஜ்டு கெட்டப்பில் இருக்கும்போது மேக்கப் வந்து ரொம்ப ஒர்ஸ்ட்டாக இருந்தது. அந்த இடத்த வந்து கவனிக்காமல் விட்டுட்டாங்களா இல்லை பரவாயில்ல இவ்வளோ தான் அப்படின்னு விட்டுட்டாங்களா என்னன்னு தெரியல. அந்த இடத்துல கொஞ்சம் கவனிச்சிருந்துக்கலாம். ஏன்னா அது வந்து பார்க்கும்போதே அவ்வளோ நேரம் நல்லா போயிட்டு இருந்த ஒரு படம், அவ்வளோ நேரம் எல்லாமே சூப்பராக இருந்தது. பட் அந்த ஒரு லுக்கில் மட்டும் ரொம்ப ஒரு மாதிரி ஃபேக்காக ஆர்டிஃபிஷியலாக தெரிஞ்ச மாதிரி இருந்தது. அப்பார்ட் ஃப்ரம் that மற்றவங்க எல்லாருமே கரெக்டாக இருந்தாங்க. பட் சாருக்கு மட்டும் கொஞ்சம் அந்த விஷயம் குறைஞ்சிருந்தது. ஸோ இந்த படம் கேரி பண்ணுற ஒரு மெசேஜை நான் தான் பார்க்குறேன். வீடு வீடு கட்டணும், வீடு வாங்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை அது ஒரு பக்கம். பட் எல்லாரும் நம்ம லைஃப்பில் வந்து நிறைய அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணிக்கிறோம். நம்மளை பார்க்க மாட்டோம். நம்ம ஃபேமிலி நம்ம ஃபேமிலின்னு நம்ம சொல்கிறோம். நம்ம நல்லா இருந்தால் நம்ம ஃபேமிலியை பார்த்துக்கலாம். நம்மளும் நம்ம ஃபேமிலியில் ஒரு ஆள் தான். ஸோ நம்மளோட ஒரு ஃபீலிங்ஸ்க்கும் ஒரு முக்கியத்துவம் கொடுக்கணும். அந்த மாதிரி அந்த ஃபேமிலியில் இருக்க எல்லாரும் அவங்கவுங்க அவங்கவுங்கள பார்த்துக்கணும். நம்ம அடுத்தவங்களுக்காக தியாகம் பண்ணுறோம்னு சொல்லி நம்மளே நம்ம இழந்துடக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு மெசேஜை ரொம்ப மெட்டிகுலஸான ஒரு ஸ்க்ரீன் பிளேல நம்மளுக்கு காட்டணும்னு நினச்சிருக்காங்க. அது ஒர்க் அவுட் ஆயிருக்குன்னு சொல்லணும். ஏன்னா யாராக இருந்தாலும் அது வந்து ரிலேட் ஆகும். ஸோ கண்டிப்பாக இந்த படம் வந்து தேட்டரில் போய் பார்க்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா எஸ், டெஃபினட்டாக. ஏன்னா ஃபார் the experience நீங்கள் ஃபேமிலியோட பார்க்குறது வந்து இன்னும் அட்வைசபிள். உங்கள் அப்பா அம்மா அந்த மாதிரி யாராவது எல்லாரோடையும் சேர்த்து நீங்கள் படம் பார்க்கும்போது உங்களால் இன்னும் நிறைய ரிலேட் பண்ணிக்க முடியும். எம்டன் மகன் மாதிரி படங்கள்லாம் வரும்போது நம்ம வீட்டில் இருக்க அந்த ரிலேஷன்ஷிப்பை நம்ம ரிப்பேர் பண்ணிக்கலாம். அதாவது இப்போ அம்மாவுக்கும் நம்மளுக்கும் சரியான ஒரு பிரச்சனை இருக்கும், நம்ம பேசியிருக்க மாட்டோம். ஆனால் ஒரு படத்தில் பார்த்தோன்னே ஓகேன்னு சொல்லி நம்ம ஓப்பன் அப் ஆகி பேசிடுவோம். அந்த மாதிரி இது ஒரு சுச்சுவேஷனாக யூஸ் பண்ணி ஆஹ், நிறைய பேர் வீட்டுக்குள்ளே இருக்க அந்த இன்டர்னல் ப்ராப்ளம்ஸை பேசி தீர்த்துக்கலாம். குடும்பம்ங்கிறது என்ன, வீடு வீடு வந்து எவ்வளோ முக்கியம், வீட்டுக்குள்ளே ஃபஸ்ட்டு அந்த மென்டல் பீஸ் எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறது எல்லாத்தையும் அது காமிச்சிருக்கும். ஸோ இந்த படம் வந்து எனக்கு ஒரு ஹோல் ஹார்ட்டடான ஒரு குட் ஃபீலை தந்தது. எஸ், சம் மைனஸஸ் இருந்தது. பட் அது வந்து படத்தோட மெயின் நோக்கத்தை டிஸ்டர்ப் பண்ணவே இல்லை. So for me it worked. கண்டிப்பாக வந்து நான் இதை வந்து எல்லாரும் தேட்டரில் போய் பார்க்கறதுக்கு சஜஸ்ட் பண்ணுவேன். மீண்டும் அடுத்த ஒரு படத்தோட ரிவ்யூவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உதய். நன்றி.
நல்லா வரணும், எல்லாம் சக்சஸ் ஆகணும்.